வணக்கம். ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். குண்டு மழை பொழியும் இஸ்ரேல் ஈரான், ஐரோப்பிய நாடுகள் கடும் எச்சரிக்கை. இஸ்ரேலுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ள பிரான்ஸ். ஈரான் இஸ்ரேல் போர் பதற்றம் குறித்து கனடா எச்சரிக்கை. உக்ரைனின் மற்றுமொரு பகுதியை கைப்பற்றிய ரஷ்யா. இலங்கையின் பொருளாதாரத்தை மேம்படுத்த தயாராகும் ஜெர்மன். தடைகளை மீறி ஆப்பிரிக்காவுக்கு ஆயுதங்களை அனுப்பும் ரஷ்யா. சுவிட்சர்லாந்தில் முதியவர்களை குறிவைத்து மீண்டும் ஒரு மோசடி. காசாவிலிருந்து சிகிச்சைக்காக இத்தாலிக்கு அனுப்பப்பட்ட பிள்ளைகள். இனி விரிவான செய்திகள். குண்டு மழை பொழியும் இஸ்ரேல் ஈரான், ஐரோப்பிய நாடுகள் கடும் எச்சரிக்கை. இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில் போர் தீவிரமடைந்துள்ள நிலையில் மத்திய கிழக்கின் முக்கிய வான்பரப்புகள் மூடப்பட்டுள்ளன. இதன் காரணமாக பல நாடுகளிலிருந்து ஐரோப்பாவுக்கான விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மாற்று வழிகளை மேற்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. நேற்றைய தினம் ஈரான் மீது இஸ்ரேல் வலிந்த தாக்குதலை மேற்கொண்டு பாரிய தாக்குதலை மேற்கொண்டது. இதன் காரணமாக ஈரானின் ராணுவ முகாம், அணு நிலையம் என்பன பாதிக்கப்பட்டன. சுமார் 100 பேர் உயிரிழந்துள்ளனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. இஸ்ரேலின் நெவாட்டிம் ராணுவ விமான படைத்தளம் இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. இஸ்ரேலின் நெவாட்டிம் ராணுவ விமான படைத்தளம் மீது ஈரானின் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் இஸ்ரேலிய விமானப்படையின் பலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலின் பல்வேறு பகுதிகளில் ஏவுகணை வீழ்ந்து வெடித்து வரும் நிலையில் பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. இந்த நிலையில் போரை நிறுத்துமாறு பல்வேறு ஐரோப்பிய நாடுகள் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ள பிரான்ஸ். ஈரான் மீது நேற்று இஸ்ரேல் தாக்குதல் மேற்கொண்டதை அடுத்து மத்திய கிழக்கில் போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை தொலைபேசியில் அழைத்து உரையாடியுள்ளார். நேற்று நண்பகல் நெத்தன்யாகுவுடன் மக்ரோன் தொலைபேசியில் உரையாடியதாக எலிசே வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குவதற்கு முன்பாக முன்கூட்டிய தாக்குதல் நடத்தப்பட்டதாக குறிப்பிட்டு இஸ்ரேல் 200 ஏவுகணைகளை ஈரானின் முக்கிய அணு நிலையங்கள், இராணுவ தளங்கள் மீது வீசியது. பரபரப்பான நிலையில் இஸ்ரேலிய பிரதமருடன் பிரான்ஸ் ஜனாதிபதி உரையாடியுள்ளார். இதேவேளை காசாவில் மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் தடுப்பதாகவும் குடியிருப்பு பகுதிகளை இலக்கு வைத்து மக்களை கொல்வதாகவும் இஸ்ரேல் மீது மக்ரோன் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார்.
ஈரான் இஸ்ரேல் போர் பதற்றம் குறித்து கனடா எச்சரிக்கை. ஈரான் இஸ்ரேல் பதற்றங்கள் குறித்து கனேடியர்களுக்கு வெளியுறவு அமைச்சர் எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். இஸ்ரேலும் ஈரானும் பதற்றத்தை தணிக்குமாறு கனடாவின் வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்த் வலியுறுத்தினார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பதற்றங்கள் அதிகரிப்பதை கனடா உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது என அமைச்சர் அனிதா ஆனந்த் வெள்ளிக்கிழமை அதிகாலை ஒரு சமூக ஊடக பதிவில் குறிப்பிட்டார். தொடரும் இது போன்ற நடவடிக்கை பேரழிவு தரும் விளைவுகளுடன் பரந்த பிராந்திய மோதல்களை தூண்டும் அபாயம் உள்ளது என குறிப்பிட்ட அவர், பதற்றத்தை குறைப்பது முன்னுரிமையாக இருக்க வேண்டும் எனவும் கூறினார். இரு நாடுகளும் பொதுமக்களை பாதுகாக்கவும் பிராந்தியத்தை மேலும் சீர்குலைக்கும் நடவடிக்கைகளிலிருந்து விலகி இருக்கவும் தனது பதிவில் அனிதா ஆனந்த் வலியுறுத்தினார். தற்போது இந்த பிராந்தியத்தில் உள்ள கனேடியருக்கு அமைச்சர் ஒரு எச்சரிக்கையையும் விடுத்துள்ளார். கனேடியர்கள் அதிக அளவு எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என அமைச்சர் அனிதா ஆனந்த் கோரினார். உக்ரைனின் மற்றுமொரு பகுதியை கைப்பற்றிய ரஷ்யா. உக்ரைனின் வடகிழக்கு பிராந்தியமான சுமியில் உள்ள யப்லுனிவ்கா கிராமத்தை கைப்பற்றியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. ஏற்கனவே உக்ரைனின் பல நகரங்களை ரஷ்யா கைப்பற்றியுள்ள நிலையில் தாக்குதல் மேலும் தீவிரப்படுத்தப்பட்டது. ரஷ்யா உக்ரைனுக்கு இடையில் போர் நிறுத்தத்தை மேற்கொள்ள உலக நாடுகள் முயன்று வரும் நிலையில் போர் தீவிரமடைந்துள்ளது. இரு நாடுகளும் பரஸ்பர தீவிர தாக்குதல்களை மேற்கொண்டு அழிவுகளை ஏற்படுத்தி வருகின்றன. இந்த தீவிர போரில் உக்ரைனின் கணிசமான நிலப்பரப்பை ரஷ்யா கைப்பற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் பொருளாதாரத்தை மேம்படுத்த தயாராகும் ஜெர்மன். இலங்கையின் பொருளாதாரத்தை மேம்படுத்த ஜெர்மன் அரசாங்கம் முன்வந்துள்ளது. ஜெர்மனிக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பெர்லினின் வெல்டப் எஸ்டோரியா ஹோட்டலில் ஜெர்மன் பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் அபிவிருத்தி அமைச்சர் ரீம் அலபலி ரடோவனை சந்தித்து கலந்துரையாடினார். உலகளாவிய புதிய பொருளாதார மாற்றங்களின் போது இரு நாடுகளும் எதிர்நோக்கும் பொதுவான சவால்கள் தொடர்பாக இதன்போது விசேட கவனம் செலுத்தப்பட்டது. ஜெர்மனி வழங்கும் பங்களிப்புக்கு தனது நன்றியை தெரிவித்தார். அந்த பங்களிப்புகள் மற்றும் ஆர்வத்தையும் எதிர்காலத்தில் பரஸ்பரம் நன்மை பயக்கும் வகையில் மேம்படுத்துவது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டன. தடைகளை மீறி ஆப்பிரிக்காவுக்கு ஆயுதங்களை அனுப்பும் ரஷ்யா. மேற்கத்தைய நாடுகள் விதித்த பொருளாதார தடைகளை மீறி ரஷ்யா ஆப்பிரிக்க நாடுகளுக்கு ஆயுதங்களை அனுப்பி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ரஷ்யா மேற்கத்தைய தடைகளையும் மீறி மேற்கு ஆப்பிரிக்காவின் மாலி உள்ளிட்ட நாடுகளுக்கு ஆயுதங்களை அனுப்பி வருவதாக ஜூன் 10 அன்று அசோசியேட்டட் பிரஸ் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தில் முதியவர்களை குறிவைத்து மீண்டும் ஒரு மோசடி. சுவிட்சர்லாந்தில் முதியவர்களை குறிவைத்து நடக்கும் ஒரு மோசடி மீண்டும் தலை தூக்க துவங்கியுள்ளது. இதனால் மக்கள் கவனமாக இருக்க வேண்டுமென எச்சரிக்கப்பட்டுள்ளார்கள். ஜெனீவாவில் 96 வயது பெண்மணி ஒருவர் வீட்டுக்கு சிலர் வந்துள்ளார்கள். உங்கள் வீட்டு கூரையில் உள்ள டைல்ஸ் சரியாக இல்லை, அதை சரி செய்து தருகிறோம் என்று கூறியுள்ளார்கள். அந்த பெண்மணியும் அதனை நம்பி அவர்களை அனுமதிக்க கூரையில் ஏறி சிறிது நேரம் ஏதோ செய்துவிட்டு அந்த பெண்மணியிடம் பில் கொடுத்துள்ளார்கள். பில் தொகை 3000 சுவிஸ் பிராங்குகள் ஆகும். சில ஆண்டுகளுக்கு முன்பு இதேபோல் மோசடி நடந்த நிலையில் முதியவர்களை குறிவைத்து மீண்டும் இந்த டைல்ஸ் மோசடி துவங்கியுள்ளதாகவும் மக்கள் கவனமாக இருக்க வேண்டும் எனவும் அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். காசாவிலிருந்து சிகிச்சைக்காக இத்தாலிக்கு அனுப்பப்பட்ட பிள்ளைகள். காசாவிலிருந்து 17 பேர் நேற்றிரவு இத்தாலியின் பல்வேறு விமான நிலையங்களை சென்றடைந்தனர். அவர்களில் பெரும்பாலானோர் பிள்ளைகள் என்று AP செய்தி நிறுவனம் கூறியது. அவர்களுடன் 53 உறவினர்களும் சென்றனர். அவர்களில் குறிப்பாக கடந்த மே மாதம் வெடிகுண்டு தாக்குதலில் 9 உடன்பிறப்புகளை இழந்த ஆடம் என்ற 11 வயது சிறுவனும் இருப்பதாக அதிகாரிகள் கூறினர். இத்தாலியின் தற்காப்பு அமைச்சு, உலக சுகாதார நிறுவனம் ஆகியவற்றின் ஒத்துழைப்புடன் இத்தாலிய வெளியுறவு அமைச்சு அவர்களை அழைத்து சென்றது. இத்தாலிய ஆகாய படைக்கு சொந்தமான விமானங்களில் அவர்களை அழைத்து சென்றனர். மிலான், ரோம், வெரோனா, போலோன்யா உள்ளிட்ட நகரங்களில் அவர்களுக்கு சிகிச்சை வழங்கப்பட்டது.